எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில் கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடானது. என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தரோடு கூட நடக்கும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் நம்ம கர்த்தரை விட்டு வழி விலகும் பொழுது அவர் தம்முடைய முகத்தை பிரசன்னத்தை மறைத்து அப்படியே கொஞ்சம் நம்மளை அலைய விடுவார். போ, போய் முட்டிட்டு வா அப்படின்னு. திரும்ப நம்ம வழி விலகி போன இடத்துலேருந்து ஆண்டவரேன்னு கூப்பிட்டா அவர் இறக்கம் வச்சு சரி வா அப்படின்னு தூக்கி எடுப்பார். தூக்கி எடுத்த பிறகு திரும்பியும் கீழ்ப்படியாமல் முரட்டாட்டம் பண்ணணும்னா பெதடி வாக்கில் ஒரு கொட்டு போடுவார். அப்போ இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வருஷம் முழுவதும் கர்த்தரோடு நடப்போம்னு சொல்ல முடியாது. நாம தான் நம்ம தலையில யானை மண்ணள்ளி போடுற மாதிரி அள்ளி போடுவோம். எப்போ நம்ம துரோகம் பண்ணுவோம்னு நமக்கே தெரியாதுங்க. நேற்று வரைக்கும் ஆண்டவரோட நல்லா இருந்து ஜெபம் பண்ணி அப்படியே ஆவியில களி கூர்ந்து, பா கர்த்தர் என் கூட பேசினா தெரியுமா, சொப்பனம் தந்தார் தெரியுமா, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறிச்சு தெரியுமாம்போம். அடுத்த நாள் கீழே விழுந்து மண்ணை கவிக்கிட்டு ஐயோ விழுந்துட்டேன்னு அங்கலாய்ப்போம். இப்போ கவனிச்சு பாருங்க, இங்கே வேதத்தில் பார்க்கும் பொழுது கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வார்னிங்கா, எச்சரிப்பா ஒரு வார்த்தை பேசுறார். என்ன சொல்றாருன்னா, நீ கவனமா இரு, உன் தேவனாகிய கர்த்தர் வந்து பட்சிக்கிற அக்னியா இருக்காரு, அதனால அவர் சமூகத்துல நீ விளையாடாத, அவருக்கு பயந்திருக்க பழகு. அப்படி இல்லை நீ கர்த்தருக்கு விரோதமா ஏதாவது முரட்டாட்டம் பண்ணுனா அவர் உன்னைய பிடிச்சு என்ன பண்ணுவார், புறஜாதி கையில அடிமையா ஒப்பு கொடுத்துருவார். ஒருவேளை நீ அந்த புறஜாதி கையில அடிமையா இருக்கும் பொழுது அங்க வருகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனையில அங்கலாய்க்கப்பட்டு நெருக்கப்பட்டு நீ அங்கிருந்து உன் பாவத்தெல்லாம் உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு அவரை தேடுனா அவர் மறுபடியும் உனக்கு என்ன பண்ணுவார், தன்னை வெளிப்படுத்துவார். நீ உன் தேவனாகிய கர்த்தரை கண்டடையும்படிக்கு உனக்கு கிருபை தருவார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நேரத்தில் இல்லை, மோசேயின் காலத்திலிருந்தே இந்த வார்த்தை தேவ ஜனங்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டே வருது. நீ கர்த்தரை விட்டு வழி விலகாத, வழி விலகினாலும் வழி விலகின இடத்துல இருந்து கர்த்தரை நோக்கிப்பார். ஒருவேளை வழி விலகின இடத்துல கர்த்தர் மேல கோபப்பட்டு உன்னை அடிமையா எங்கேயாவது விற்று போட்டாலும் அங்கிருந்து கர்த்தரை நோக்கிப்பார். நீ எங்கிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்தாலும் முழு இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அதுதான் அங்க திருத்தமா அழுத்தமா சொல்லப்படுகிறது. ஏன்னா கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர். ஸோ நீ எந்த அடிமைத்தனத்துல கடந்தாலும், எந்த பாவத்துக்குள்ள கடந்தாலும், எவ்வளவு தூரம் போன நிலையில காணப்பட்டாலும் முழு இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கெஞ்சிப்பார், கூப்பிட்டுப்பார், மன்றாடிப்பார். அப்பொழுது நீ அவரை கண்டடையும்படிக்கு அவர் உன்னை தேடி வருவார். நீ இருக்கிற நிலையிலிருந்து உன்னை தூக்கி எடுப்பார் என்று சொல்லி அன்றைக்கு மோசே மூலமா தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? கர்த்தரோடு இருக்கீங்களா? கர்த்தரை விட்டு தூரமா இருக்கீங்களா? அடிமைப்பட்டு கிடக்கீங்களா? கர்த்தரை மறந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? நேற்றைய தினத்துல நான் சேர்மன் மகாதேவி வரைக்கும் போயிருந்தேன். அப்போ அங்கிருந்து ஆலங்குளம் போகிற பாதையில் காரில் திரும்பின பொழுது ஒரு 2 பேர் பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்கு காத்திருக்கிறத பார்த்தேன். 2 பேரும் ஒயிட் ஷர்ட் போட்டு பிளாக் பேண்ட் போட்டிருந்தாங்க. என்னமோ என் மனசில் அவங்கள காரில் ஏற்றிட்டு போய் அவங்க போகிற ஊரில் விடணும்னு தோணுச்சு. உடனே காரை ரிவர்ஸ் எடுத்து அவங்க 2 பேரையும் காரில் ஏற்றினேன். காரில் ஏற்றின பிறகு தான் தெரியுது ஒருத்தன் குடிச்சிருக்கான், குடிக்காரன். எனக்கு ஏன்டா காரில் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்ககிட்ட மெல்ல கேட்டேன், ஐயா உங்கள் பேர் என்ன? அவர் சொன்னார், என் பேர் தனுஷ் அப்படின்னார். இன்னொருத்தர் சொன்னார், என் பேர் மாரியப்பன், ஆனால் இப்போ நான் வின்சென்ட்டாக மாறிட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நான் ஒரு பெந்தெகோஸ்து சர்ச்சுக்கு போகிறேன்னார். அப்போ பரவாயில்ல. இப்போ தனுஷை பார்த்து கேட்டேன், ஐயா குடிச்சிருக்கீங்களேன்னு. என்னைக்காவது ஒரு நாள் குடிப்பேன்யா, எனக்கு உங்கள் காரில் ஏறும்போதே கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு, ஊழியக்காரங்களாக இருப்பீங்களோன்னு நினச்சேனார். அப்போ நான் கேட்டேன், நீரும் கிறிஸ்தவர் தானான்னே. ஆமாய்யா, நான் ஆர்சி கிறிஸ்தவன். அப்போ நான் சொன்னேன், பரலோகத்துக்கு போக வேண்டாமாண்ணே. ஐயோ அதெல்லாம் போகணும்யா அப்படின்னார். வயசு என்னாச்சுன்னே. 56 வயசாயிடுச்சு. இப்போ குடிச்சிக்கிட்டு இருந்தால் பரலோகத்துக்கு போக முடியாதானே. நான் இன்னைக்கு தான் ஐயா குடிச்சிருக்கேன், நான் குடிக்காரன் கிடையாது, நான் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குறேன், எப்பமாவது 2 மாதத்துக்கு ஒருக்கா ஏதாவது பார்ட்டி வச்சாங்கன்னா பார்ட்டிக்கு போய் குடிப்பேனார். நான் சொன்னேன், இது உங்களுக்கு பாவமாக தெரியலையாண்ணே, முழுசும் பரிசுத்தமாயிட முடியுமான்னார். சரி ஓகே விட்டுருங்க, நீங்கள் வாழ்கிற மாதிரி உங்கள் பையன் மாதத்துக்கு ஒருக்கா குடிக்கான், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமாண்ணே. கொன்று விடுங்க கொன்று, அவனை எப்படி குடிக்க விடுவேன்னார். அப்போ நான் சொன்னேன், இப்போ உங்களை உண்டாக்கின பரமபிதா அப்போ நீங்கள் என்னைக்காவது பார்ட்டியில் போய் குடிக்கிறத விரும்புவாராண்ணே. அதுக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் ஏன்னார். அப்போ நான் சொன்னேன், ஜெபம் பண்ணால் போதாது, அந்த பாவத்தை வெறுக்கணும். அந்த பாவத்தை வெறுத்தாதான் இந்த அடிமைத்தனத்துலேருந்து இடம் கிடைக்கும். ஏன்னா இந்த உலகம் ஆபத்தான உலகம் ஐயா. நீங்கள் உண்மையாக மனம் திரும்பாத பட்சத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது, அவருடைய கிருபை உங்களுக்கு கிடைக்காது. அதனால சில நேரம் கைவிட்டாருன்னா நீங்கள் வருத்தப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு. உடனே அவரு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். ஒன்னே ஒன்று தான், தேவசமத்தில் போய் எனக்காக சிலுவையில் மறிச்சீரே, இந்த பாவ அடிமைத்தனத்தில் எனக்கு விடுதலை தாருன்னு ஒரு ஜெபம் பண்ணுங்கண்ணே. கண்டிப்பாக ஜெபம் பண்ணிக்கிறேன் ஐயா, உங்களை நான் மறக்க மாட்டேன்னார். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நிறைய ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னைக்காவது ஒரு நாள் தானே பாவம் செய்கிறேன், அதனால அந்த பாவத்தை சந்தோஷமாக செய்கிறது. அவர் சொல்கிறாரு, 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் பார்ட்டி நடக்கும், அன்னைக்கு ஒரு நாள் தானே குடிக்கேங்கார். அவர் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சாலும் நான் டெய்லி குடிக்காரன் இல்லை, அதில் அவருக்கு சந்தோஷம். இன்றைக்கி நிறைய பேர் இப்படி தான் பாவத்துக்கு அடிமைப்பட்டு சிறைப்பட்டு கிடக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, 30 நாள் ஆண்டவரோடு இருக்கேன், என்னைக்காவது 31வது நாள் தானே தப்பு செய்கிறேன். இல்லை, அடிமைத்தனங்கிறது அடிமைத்தனம் தான். உங்கள் ஆசீர்வாதத்தை கெடுக்கும், நன்மையை கெடுக்கும், சந்தோஷத்தை கெடுக்கும், சுகத்தை கெடுக்கும், உங்களுக்கு வருகிற எல்லா தேவ கிருபையும் தடுக்கும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அடிமைப்பட்டு கிடக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அவர் உங்களுக்கு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார், உங்களை விடுதலையாக்குவார், உங்களை தூக்கி எடுத்து ஆசீர்வதிப்பார். தயவு செய்து என்னைக்காவது ஒருக்கா தான் தப்பு செய்கிறேன்னு சொல்லி உங்கள் பாவத்துக்கு மேல் பூச்சி பூசாதீங்க. நீங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கீங்கிறத உணர்ந்து கர்த்தரை தேடுங்க, அப்பொழுது பிழைப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில தந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கொண்டு உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஜனங்களுக்குள் யார் யார் தங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணுமோ, விடுவிக்கப்படணுமோ, குணமாகணுமோ, கர்த்தர் கிருபை செய்வீராக. உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் அங்கலாய்ப்பை ஆசீர்வாதமாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.